லில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கிருபையினால் ரமலான் மாதத்தின் முதல் பத்தை நாமெல்லாம் கடந்து இரண்டாவது பத்தில் பத்திற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம்மின் மீது அருளை புரிந்து இன்னும் நம்மளுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்தருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹு தஆலா இப்படி கூறி காட்டியிருக்கின்றான். இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத். நிச்சயமாக நல்ல விஷயங்கள் செய்வதாகிறது, நன்மையான விஷயங்கள் செய்வதாகிறது. யுத்ஹிபுன ஸய்யிஆத், அது கெட்ட விஷயங்களை அது அழித்து விடுகின்றது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இந்த உலகத்திலே ஏராளம் ஏராளமான மார்க்கங்கள் இருக்கின்றது. அந்த மார்க்கங்களில் மிக உயர்தரமான மார்க்கமாக, உயர்ந்த அந்தஸ்துடைய மார்க்கமாக அல்லாஹு தஆலா நம் இஸ்லாமிய மார்க்கத்தை வைத்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் நல்ல நெறிமுறைகளையும் நல்ல வழிமுறைகளையும் நமக்கு கற்றுத் தருகின்றது. எப்படி நம்மளுக்கு கற்றுத் தருகின்றது? நாளை மறுமையில் இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், அப் எப்படி வாழ்ந்தால் நாளை மறுமையில் அந்த மனிதன் சொர்க்கத்திற்கு செல்வான் என்பதையும், இன்னும் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது, அப்படி வாழாமல் இருந்தால் நாளை மறுமையில் நரகத்திற்கு செல்ல மாட்டோம் என்கின்ற அந்த விஷயங்களையும் கற்றுத் தருகிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம். அதனால்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது மற்ற மார்க்கங்களை விட உயர்ந்ததாக, உயர்ந்த அந்தஸ்திலே இருப்பதாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். ஆனால் அந்த இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள், மனிதர்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? அதிகம் அதிகமான பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏராளம் ஏராளமான பாவங்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். அப்படி பாவங்கள் என்பது எப்படி நாம் அந்த பாவங்களிலிருந்து மீள வேண்டும், அந்த பாவங்களிலிருந்து நாம் எப்படி நீங்க வேண்டும் என்பதை பற்றி தான் அல்லாஹு தஆலா இந்த ஆயத்திலே கூறி காட்டியிருக்கின்றான். இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத், நீங்கள் நன்மையான விஷயங்களை செய்யுங்கள், அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். ஆனால் நம்மளுடைய நஃப்ஸ் என்ன செய்கின்றது? நாம் பாவம் செய்வதற்குண்டான காரணம் என்ன என்று சொன்னால் நம்முடைய நஃப்சு தான் அதிகம் அதிகமாக பாவத்தின் பக்கம் இழுத்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டும் பொழுதும் கூட இன்றைய தராவீஹிலே ஓதப்பட்டது, வமா உபர்ரியு இன்னன் நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, நிச்சயமாக நஃப்ஸ் என்பதாகிறது லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, அது கெட்டதின் பக்கம் சாயக்கூடியதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலேயே கூறி காட்டியிருக்கின்றான். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இன்னல் ஹஸனாத், நீங்கள் கெட்டதின் பக்கம் சாய்வ சாய்வதின் காரணமாக நீங்கள் நன்மையின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத் என்ற ஆயத் என்ற இந்த ஆயத்தை இறக்கியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறி காட்டியிருக்கின்றார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், நிச்சயமாக எல்லா மனிதர்களும் ஆதமுடைய மக்கள் அனைவர்களும் ஹத்தாவோன், தவறிழைக்கக்கூடியவர்கள் தான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான ஒரு சொல்யூஷனாக தான் அல்லாஹ் தஆலா இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத் என்கின்ற இந்த ஆயத்தை இறக்கியிருக்கின்றான். இந்த ஆயத் இறங்குவதற்குண்டான காரணம் என்ன என்று முஃபஸ்ஸிரீன்கள் தஃசீரிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய தோட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெண்ணிடத்தில் தவறாக நடந்து விட்டேன் என்று ரசூலுல்லாஹ் இடத்திலே கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை, அப்படியே அமைதியாக இருப்பார்கள். உடனே அந்த மனிதர் கிளம்பி சென்று விடுவார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கிருந்து வருவார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் அந்த மனிதனுடைய குறையை அல்லாஹு தாலா வெளிப்படுத்தவில்லை, ஆனால் அந்த மனிதர் வந்து உங்களிடத்தில் தானாகவே அந்த குறையை சொல்கின்றாரே, ஏன் யா ரசூலல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் இடத்திலே கேட்ட பொழுது அல்லாஹு தாலா அப்பொழுது இந்த ஆயத்தை இறக்குகிறான். இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக நல்ல விஷயங்கள் செய்வதாகிறது, கெட்ட விஷயங்களை அது அழித்து விடுகின்றது என்று ஆயத்தை இறக்கியதற்கு பின்பு அந்த மனிதரை, எந்த எந்த மனிதர் தவறு செய்தாரோ அந்த மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து வர சொன்னார்கள். அழைத்து வரப்பட்டது. அவர்கள் வந்தவுடனே இந்த ஆயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். பின்பு அந்த மனிதர் சென்று விடுகின்றார். அங்கிருந்த ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் இடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த சட்டம் இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத் என்கின்ற இந்த சட்டம் அந்த மனிதருக்கு மட்டும்தானா அல்லது எல்லாத்துக்கும் பொதுவாக உள்ளதா என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆயத் எல்லாத்திற்கும் பொதுவாக உள்ளதுதான், அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதே போல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சபையிலே அமர்ந்து ஒரு மஜ்லிஸிலே உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கிருந்து ஒரு பாங்கு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வரும் பொழுது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நீங்கள் ஒழு செய்வதற்காக வேண்டி தண்ணீர் எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது பாங்கு அந்த அந்த சொல்ல பாங்கு சொல்லக்கூடிய மனிதர் தண்ணீரை எடுத்து வருகின்றார். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒழு செய்வதற்காக வேண்டி எழுந்திருத்து ஒழு செய்கின்றார்கள். ஒழு செய்கின்ற அந்த சமயத்திலே ஒரு விஷயத்தை கூறி காட்டினார்கள். நான் எப்படி இந்த ஒழுவை செய்து கொண்டிருக்கின்றேனோ, நான் எப்படி செய்கின்றேனோ அதே போலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்வார்கள். செய்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இப்படி ஒரு வார்த்தையை கூறி காட்டினார்கள். யார் என்னை போன்று இப்படி ஒழுவை செய்து லுகருடைய தொழு லுகருடைய தொழுகையை தொழுகின்றாரோ அவருக்கு சுபுஹுவில் இருந்து லுகர் வரை உண்டான பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். அதே போன்று அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், இதை போன்று ஒழுவை செய்து அசருடைய யார் அசருடைய தொழுகை யார் தொழுகின்றாரோ அவருக்கு லுகரிலிருந்து உண்டான பாவம் லுகரிலிருந்து அசர் வரை உண்டான பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். அதே போன்று மக்ரிபுடைய தொழுகை யார் தொழுகின்றாரோ அவருக்கு அந்த அசரிலிருந்து மக்ரிப் வரை உண்டான பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று ஐவேளை தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டி இந்த ஆயத்தையும் சொன்னார்கள். இதுதான் இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக அந்த நன்மையான விஷயங்களாகிறது கெட்டதை அழித்து விடுகின்றது என்று அல்லாஹ் சொன்னானே அதுதான் இது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அதிகம் அதிகமாக பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஒரு சொல்யூஷனாக அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கியிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இன்னொரு ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். உங்கள் ஒரு மனிதனுடைய வீட்டின் வாசல் வாசலின் முன்பு ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த மனிதர் என்ன செய்கின்றார்? ஐந்து நேரமும் அந்த ஆற்றிலே குளிக்கின்றார். அந்த மனிதர் ஐந்து நேரமும் அந்த ஆற்றிலே குளிக்கின்றார். அப்போ அந்த மனிதருக்கு அழுக்குகள் எல்லாம் போய்விடுமா போய்விடாதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இடத்திலே கேட்ட பொழுது சஹாபாக்கள் கூறி காட்டினார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு நாளைக்கு ஐவேளை குளிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அழுக்குகள் எல்லாம் நீங்கிவிடும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதேதான் இந்த ஐந்து வக்து தொழுகையும். இந்த ஐந்து வக்து தொழுகை என்பது தொழுகை என்பது அந்த ஆறை போல ஐவேளை தொழுகிறவர்கள் அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதாக ஆகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இன்னொரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வேகமாக வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களேன் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நன்மையான விஷயங்களை செய்யுங்கள், உங்களுக்கு பாவம் உங்களுடைய பாவமான விஷயங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் சொல்லி காட்டிய பொழுது அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நன்மையான விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றது, அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த ஒரு வார்த்தை அடங்குமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த ஒற்றை வார்த்தையும் அதுவும் நன்மைதான், அதை நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே அந்த ஒரு சிறிய வார்த்தையை கூட நாம் எல்லாம் மொழிவதற்கு தயக்கம் கொண்டிருக்கின்றோம். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன்படி பேணி பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.